ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி பதினோராவது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறை புகழ் ஆட்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறை புகழ் ஆட்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு வல்லார்க்கு இல்லை பாவமே. முன்கூறிய பாடல் பத்து அப்படின்னா இந்த பாசுரத்தை சொல்லாமல் இந்த பாசுரத்தை சேர்க்கலை அப்படின்னு அர்த்தமாக. சரி, என்ன இருக்கார் பாருங்க. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறை புகழாட்சியர் கூடலை அப்படின்னு மொத்தமாக சேர்த்து படிச்சுக்கலாம். நீடு நின்ற நிறை புகழ் அப்படின்னா என்ன? எப்பொழுதும் நிரந்தரமாக தங் தங்கியிருக்கின்ற புகழையுடைய ஆட்சியர் அப்படின்னு நீடு நின்ற, நீடுன்னா ரொம்ப நாளாக நின்ற நிறை புகழ் ஆட்சியர். அப்படிப்பட்ட புகழை உடைய ஆட்சியர்கள் கண்ணனோடு சேர்ந்திருந்த கூடல், கண்ணனோடு சேர்ந்திருந்த கூடல், அவனோட கண்ணனும் அவர்களும் சேர்ந்திருந்த அந்த நிகழ்வுகளை குழற்கோதை முன்கூறிய, குழற்கோதை அப்படின்னா அழகிய கூந்தலை உடைய ஆண்டாள் அருளி செய்த பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. மேற்கூறிய பத்து பாசுரங்களையும் அறிந்தவர்களுக்கு பாவங்கள் போயிற்று இல்லை. மேலே என்ன இருக்க பாருங்க. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை. இந்த கூடுதல் இருக்கும் இந்த ஆட்சியர்கள் கண்ணனோடு கூடுதலில் இருக்கிற என்ன சொல்கிறது சமாச்சாரங்கள், அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் கூடுதல் சண்டை போட்டுக்கிறது, நிறைய சண்டை போட்டிருக்கா கண்ணனோட ஆட்சியர்கள். அதே மாதிரி கூடுதல் இதே சமயத்தில் குறவை கூத்து ஆடுறது, அந்த மாதிரி சமயத்தில் சேர்த்து சேர்த்துக்கிறது. அங்கே ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எறிந்து வளைதுகில் கை கொண்டுன்னு அங்கே ஊடல், அப்போ சண்டை, அப்புறம் கூடுதல். எங்கெங்கெல்லாம் இவன் கண்ணனுக்கு தேவை, கண்ணன் தேவையோ கோபஸ்திரீகளுக்கு அப்போ அவர்களும் வருவார்கள். புல்லாங்குழல் ஊத சுற்றி நின்று அதை அனுபவிப்பார்கள். இது கூடுதல், ஊடல் கூடல். புணர்தல், கண்ணனுடைய பெரிய நிறத்தை உணர்ந்து உணர்வது, புரியுதா? அதாவது குறைவொன்றுமில்லாத கோவிந்தா, நாங்கள் அறிவொன்றுமில்லாத ஆய் ஆயர் அப்படின்லாம் புரிஞ்சுது. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாற்று அப்படிங்கிற அந்த உணர்தல். புரியுதா? கூடல் ஊடல் கூடல் புன உணர்தல் புணர்தலை அப்படின்னா பெருமாளோடு எப்பொழுதும் எப்பொழுதுமே சேர்ந்திருத்தான். இந்த ஊடல் கூடல்லாம் அப்பப்போ மாற்றி மாற்றி நடந்துட்டுருக்கோம். உணர்தல் உணர்ந்தாயிற்று. இப்பொழுது பெருமானுடன் கண்ணனுடன் எப்பொழுதும் சேர்ந்து இருக்கக்கூடியதான இது மாதிரியான விஷயங்களை உடைய கூடல், அப்படிப்பட்ட அசோசியேஷனை கண்ணனுக்கும் கோபியர்களுக்கும் இருந்த அசோசியேஷனை குத குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த ஆட்சியர் யார்? நீடு நின்ற நிறைபுகழாட்சியர். கண்ணனோடு இவ்வாறு கூடியிருந்தமையை கூறுகின்ற ஆண்டாள் அருளி செய்த மேற்சொல்லப்பட்ட பத்து பாசுரங்களையும் வல்லவர்களுக்கு பாவம் இல்லை அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறை புகழாட்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.